பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ இலவசமா வீடு வழங்கக்கூடிய இந்த திட்டத்துல உங்களோட பேர் இருக்குதா அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம உங்க ஊர்ல, அதாவது உங்க குறிப்பிட்ட உங்க பஞ்சாயத்துல யார் யாருக்கெல்லாம் இந்த திட்டத்தின் கீழ வீடு வழங்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கு என்னென்னைக்கெல்லாம் வந்து அமௌண்ட் வந்து குடுத்துருக்கிறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ள நம்ம டைரக்டா போயிடலாம். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் ஆல் ஸ்டேட் அப்படின்னு சொல்லியிருக்கும். அந்த ஆல் ஸ்டேட்டுக்கு பதிலாக தமிழ்நாடு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே மறுபடியும் செலக்ட் ஆப்ஷன் வரும். அதில் உங்கள் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுடைய தாலுக்கு வரும். ஸோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க மறுபடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பஞ்சாயத்து செலக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அதில் பஞ்சாயத்தையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண பின்னாடி கீழே சப்மிட்னு வரும். ஸோ அந்த சப்மிட்டை கொடுத்துருங்க. நான் இப்போ சப்மிட் கொடுத்த உடனே எனக்கு வந்து லிஸ்ட்டு வந்துருச்சு. ஸோ இந்த குறிப்பிட்ட அந்த தாடம்பட்டி அப்படிங்கக்கூடிய அந்த பஞ்சாயத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 70 வீடு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு வீடும் வந்து சாங்ஷன் ஆயிருக்கா அப்படிங்கிற ஸ்டேட்டஸுமே இதில் நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இன்னொரு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா என்டர் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு சொல்லி வரும். உங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த அந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். ஸோ அதில் ஏதாச்சும் ஒரு நம்பரை நான் உங்களுக்கு காப்பி பண்ணி அதில் பேஸ்ட் பண்ணி காட்டுறேன். ஓகே, இப்போ நான் அதிலிருந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணும்போது எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டீட்டெயிலுமே வருது. அவங்க என்னைக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் அவங்க என்னென்னைக்கெலாம் எந்தெந்த ஒர்க்லாம் முடிஞ்சிருக்கு, அதுக்கப்புறம் அமௌண்ட் வந்து என்னைக்கு அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து இதில் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எல்லாமே வந்து ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. நம்ம எந்த ஒரு ஸ்கீமாக இருந்தாலும் அந்த ஸ்கீமோட பெனிஃபிஷரி எல்லாமே வந்து நெட்டில் நம்மளால் பார்த்துக்க முடியும். ஸோ இது போன்ற மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் நீங்கள் இது வரலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. மேலும் இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிற வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா. Thanks for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.